அனுதினமும் தன் சிலுவையை எடுப்பது என்பது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கொடுக்கப்படுகிற ஒரு கட்டளை. அது பிரதானமான கட்டளை. லூக்கா எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரத்திலே இப்படியாக ஒரு வார்த்தை இருக்கிறது. அவர் எல்லோரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். இப்படியாக அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இயேசுவை தன் சொந்த ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுதல் என்பது, சத்தியத்தை விசுவாசிப்பது என்பது மட்டும் நம்முடைய வாழ்வின் நோக்கம் அல்ல. அதாவது அவரை ஏற்றுக்கொள்வதும், இரட்சகராக ஏற்றுக்கொள்வதும், சொந்த ஆண்டவராக ஏற்றுக்கொள்வதும், இந்த வேதாகமத்தில் உள்ள வார்த்தைகளை விசுவாசிப்பதும், இது போன்ற நிலைகள் மட்டும் நாம் அவரை பின்பற்றுவதற்கான ஒரு அனுகூலங்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. நாம் அவைகளை அறிவதனாலே நாம் அவரை பின்பற்ற முடிவது இல்லை. அவரை பின்பற்றும் ஒரு நிலை என்று சொன்னால் நம்மை முற்றிலும் அவருக்கு அர்ப்பணிப்பது. அதாவது ஒவ்வொரு நாளும் நம்மை நாம் வெறுப்பதா அல்லது நம் சுய விருப்பத்தை நிறைவேற்றி நாம் நினைத்த காரியங்களையெல்லாம் அனுதினமும் செய்வதா? இப்படி நாம் தினந்தோறும் இவைகளிலே ஒன்றை நாம் தீர்மானிக்க வேண்டியது இருக்கிறது. இந்த தீர்மானங்கள் அந்த நிலைகளில்தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வின் தரம் இருக்கிறது. நம்முடைய மனம் நமது விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொண்டிருப்பது, இவ்வளவு ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு இரட்சகர் என்று அறிக்கை செய்து சத்தியம் வேதத்தை நாம் விசுவசித்து அவைகளெல்லாம் உண்மை என்று நாம் சொல்லும் பட்சத்திலும் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே அதை நடைமுறைக்கு கொண்டு வராத பட்சத்திலே அது நமக்கு நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை தீர்மானிக்கிறதாக இருக்கிறது. அவைகள் நித்தியமான ஒரு வாழ்வுக்கு கூட அது நம்மளை வழிநடத்தும் ஒரு முடிவை வெளிப்படுத்துகிறது.
அருமையானவர்களே, நாம் ரட்சிக்கப்பட்டோம், ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறோம், சத்தியத்தை விசுவாசிக்கிறோம், அபிஷேகம் பெற்றிருக்கிறோம் என்று சொல்லுகிற நாம் நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே தினம்தோறும் தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றி, அதாவது நமக்கு உண்டான அந்த விருப்பங்களை உதறித்தள்ளி தேவனுடைய நோக்கத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றும் பட்சத்திலே நாம் நித்திய வாழ்வுக்கு, தேவனுடைய அந்த வாழ்வுக்கு, தேவனோடு ஐக்கியமாகிற அந்த வாழ்வுக்கு நம்மை தொடர்ந்து தயார்படுத்திக் கொள்கிறோம், ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். சிலுவை எடுப்பது என்பது நம்முடைய சிந்தனைக்கு நாம் மறுப்பு சொல்லி விவிலியத்திற்கு, ஆவியானவர் நமக்கு சொல்வதற்கு நம்மை கீழ்ப்படியும்படி ஒப்பு கொடுப்பதுதான் சிலுவை. இது அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை கண்டுபிடித்து அதிலே நம்மை நாமே நியாயந்தீர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி இந்த நாளிலே உதவி செய்வார் என்று நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுகிறேன்.